தனிப்பட்ட வன்மம், ஜோதிடரின் பேச்சை நம்பி கொலைகாரனாக மாறிய கதை. கேரளாவில் அரங்கேறிய இரட்டை கொலை, என்ன நடந்தது? பக்கத்து வீட்டுக்காரன் மனைவியை கொலை செய்த வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வெளியே வந்தவுடன் கொலைவெறி தீராமல் அவர்களின் வீடு புகுந்து மகன், தாய் என இருவரை வெட்டி கொலை செய்த சம்பவம் கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள நெம்மர மக்களை நடுங்கச் செய்துள்ளது. காட்டுப்பகுதி நன்கு அறிந்த செந்தாமரையை 36 மணி நேரத்துக்கு பின் கேரள போலீசார் கைது செய்தது எப்படி? ஒரு ஜோசியக்காரரின் பேச்சை கேட்டு கொலை செய்தாரா செந்தாமரை? என்ன நடந்தது? பாலக்காடு மாவட்டம் நெம்மராவைச் சேர்ந்தவர்தான் இந்த செந்தாமரை. அவர்களின் பக்கத்து வீட்டில் வசித்து வந்தவர்கள்தான் சுதாகரன் மற்றும் சுஜிதா தம்பதிகள். இந்நிலையில் தனது மனைவி சுதாகரன் அவரின் மனைவி சுஜிதா அவர்களால் தன்னை பிரிந்ததாக ஒரு ஜோசியக்காரர் கூறியதை நம்பி சுஜிதாவை கொலை செய்து 2019ஆம் ஆண்டு சிறைக்கு சென்றார் செந்தாமரை. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த காலகட்டத்தில் சுதாகரன் இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். அவருக்கு அகிலா, அதுல்யா என்ற இரண்டு பெண்கள் உள்ளனர். அவரது தாய் லட்சுமியும் அவருடன் தான் வசித்து வந்துள்ளனர். செந்தாமரை வெளியே வந்ததும் அவர்களின் வீடு புகுந்து சுதாகரன் மற்றும் அவருடன் வசித்து வந்த தாய் லட்சுமியை வெட்டி படுகொலை செய்துள்ளார். நல்ல வேளையாக அந்த சமயத்தில் அவரது மகள்கள், மனைவி அங்கே இல்லை. இவர் வெளியே வந்தவுடன் தங்களது உயிருக்கு ஆபத்து என்று ஏற்கனவே சுதாகரன் குடும்பம் போலீசிடம் தகவல் தெரிவித்திருந்தது. காவல்துறையும் செந்தாமரையை அழைத்து எந்த தப்பும் செய்யக்கூடாது என்று உறுதிமொழி வாங்கி கொண்டனர். இருப்பினும் அவரின் கொலை வெறி அடங்கவில்லை. படுகொலை செய்துவிட்டு தலைமறைவான செந்தாமரை 36 மணி நேரம் தேடி உள்ளனர். அவர் வீட்டில் விஷபாட்டல் இருப்பதால் அதை குடித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று எண்ணி அவரை நீர்நிலைகளில் முதலில் தேடினர். பின்னர் மலைகள், காடுகள் என போலீஸ்காரர்களின் தேடுதல் வேட்டை தீவிரமானது. இவருக்கு வனப்பகுதியின் அனைத்தும் தெரியும் என்பதால் போலீசார் தேடுதலை நிறுத்துவது போல் செய்தனர். வனப்பகுதியில் இருந்து அவரை வெளியே கொண்டு வர செய்யவே இதை செய்ததாக சொல்லப்படுகிறது. தனது பொருட்களை எடுக்க வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த செந்தாமரையை மடக்கி பிடித்து கைது செய்தனர் கேரள காவல்துறை. இது பற்றி கூறிய காவல்துறை அதிகாரி அஜித்குமார் அவர்கள், செந்தாமரை சுதாகர் தன்னை கொலை செய்து விடுவார் என்ற பயத்தினாலேயே அவரை கொலை செய்ததாகவும் பின்னர் தனது பிரிந்து சென்ற மனைவியை கொலை செய்ய திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறியது பெரும் அதிர்ச்சியை கிளப்பியது. தனது மனைவி பிரிந்து சென்றதுக்கு பக்கத்து வீட்டு குடும்பம் சூனியம் செய்ததாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் சுதாகரின் மகள்கள் அகிலா, அதுல்யா கூறுகையில், போலீசார் தங்களுக்கு பாதுகாப்பு கேட்டும் அளிக்கவில்லை என்றும் செந்தாமரை மீண்டும் வெளியிட்டால் மக்களை அவர் கொலை செய்வார் என்றும் அச்சத்தை தெரிவித்துள்ளனர். இந்த நவீன அறிவியல் யுகத்தில் ஜோதிடம், பரிகாரம் போன்றவற்றை நம்பி தனது நெருக்கமானவர்களையே கொலை செய்வது மிக பெரும் அவலமாகும். கேரளா போன்ற முற்போக்கு நிறைந்த மாநிலத்தில் இது நடந்தது மிகவும் அதிர்ச்சிக்குரிய சம்பவமாகும்.